நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதனை வீழ்த்தணும்னு வைங்க, முதலில் என்ன செய்யணும் தெரியுங்களா? அவனுடைய மனசை கெடுக்கணும் சார். அவன் மனசை கெடுத்துட்டாக்கா கண்டிப்பாக அவன் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுவான். அதனால தான் மனசை தெளிவாக வச்சுக்கணும் சார். உங்களை வீழ்த்துவதற்கு பயன்படுத்தப்படும் பெரிய ஆயுதமே எதுன்னு கேட்டால் உங்கள் மனசு. உங்கள் மனசை கலங்கடித்துட்டா நீங்கள் மனம் நிலை குலைந்து போயிடுவீங்க இல்லையா? அதனால தான் உங்கள் மனசை வந்து என்றைக்குமே தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தான் உங்களை ஒரு ஒரு ஆளும் வீழ்த்தவே முடியாது சார். இந்த உலகத்தில் மனசு கரெக்டாக வச்சுக்கணும். வீடு குப்பையாக இருந்தால் வீட்டில் இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் மனசை வந்து குப்பையாக வச்சுக்கவே கூடாது. மனசை வந்து அப்பப்போ டெய்லி டெய்லி சுத்தம் படுத்திக்கிட்டே இருக்கணும் சார். அது எப்படி சார் சுத்தப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய மனசை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக டெய்லி ஒரு 5 நிமிடமாவது நீங்கள் தியானத்துக்கு வந்துடணும் சார். தியான பயிற்சி பண்ணணும். அப்பொழுதுதான் மனம் வந்து தெளிவாக இருக்கும் சார். கண்ணாடி போல் மனம் தெளிந்த நீரோடை போல் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கையை ஒரு மனிதன் சாதிக்கவே முடியும் சார். அப்போது இந்த உலகத்தில் பாருங்கள், நிறைய பேர் சார், இந்த உலகத்தில் 100 பேர் இருக்கிறான்னு வைங்க சார், எப்படி பார்த்தாலும் 75-80% போராட்டமான வாழ்க்கை தான் சார் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். போராடி போராடி தோற்பவர்கள் தான் அதிகம். இந்த 100 பேர் இருக்கிறான்னா 80 பேர் அந்த கட்டத்தில் தான் இருக்கிறான். மீதி இருக்கிற ஒரு 20%ல் 10% எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, 15% கூட எடுத்துங்க. அந்த 15% மிகப்பெரிய போராட்டம் பண்ணி வாழ்க்கையில் போராடி ஜெயிச்சிடறான் சார். மிகப்பெரிய கடுமையான போராட்டத்துக்கு பிறகு வெற்றி கிடைக்குது. இன்னும் இதில் மீதி இருக்கிற ஒரு 5% பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் அவனோட ஜாதக கட்டத்தில் அப்படியே மிளிரும் சார். அந்த ஜாதகமே கண்ணில் ஒத்திக்கலாமனு இருக்கும். அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கணும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் யோகங்கள் வந்து அழகாக அமையணும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் யோகங்கள் அப்படியே கொட்டி கிடக்குது நிறையா, ஆனால் செயல்படவே செயல்படாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னு வைங்க, அவரோட ஜாதக கட்டத்தில் அந்த யோகம் கொடுக்கக்கூடிய அந்த யோகாதிபதி ஒரு கட்டத்தில் உட்காந்து யோகத்தை அழகாக கொடுக்க ஸ்தானத்தில் உட்காந்துருப்பார். ஆனால் அந்த யோகம் செயல்படவே படாது. காரணம் என்னன்னு கேட்டிங்க, அந்த கட்டத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய இப்போ 5ஆம் வீட்டதிபதி தசை நடக்குதுன்னு வைங்க, ஒருத்தருக்கு பூர்வ புண்ணியாதிபதி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும், புகழ் கீர்த்தி செல்வம் செல்வாக்கு அள்ளி வழங்கணும். அப்படி என்றால் அந்த ஜாதகத்திற்கு அந்த 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த 5ஆம் வீட்டு அதிபதிக்கு 5ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீட்டிலையும் 5ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டிலும் ஒரு பாவ கிரகங்கள், 2 பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும் சார். அதாவது 5ஆம் வீட்டு அதிபதிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானாதிபதி தசை நடக்க சொல்ல அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய யோகத்தை வழங்கக்கூடிய அந்த கிரகத்திற்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும். பாவ கிரகங்கள் அமர்ந்தது எப்படி சார் யோகத்தை கொடுக்கும்? அதாவது முன்ன பின்ன பாவகிரகங்கள் அமர்ந்த செயல்படாத முடியாத நிலைமை சார். செயல்படாத நிலைமையில் அந்த கிரகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். எவ்வளோதான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாலும் அந்த பாவ கிரகங்களான அந்த யோகத்தை பங்கப்படுத்தும் சார். அதே மாதிரி தான் 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசை நடத்துதுன்னு வைங்க, யோகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியாதிபதி நல்ல நிலையில வந்து 9ஆம் வீட்டதிபதி தசை வருதுன்னு வைங்க, அவருக்கு அந்த தசாவே வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும். காரணம் என்னவென்றால் அவருக்கு அந்த 9ஆம் வீட்டு அதிபதிக்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் ஆட்டம் போட்டுன்னு இருக்கும் சார். 9ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் வருஷத்துல மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கணும் இவருக்கு, கிள்ளி கூட கொடுக்காது இவருக்கு. காரணம் என்னவென்றால் அந்த 9ஆம் வீட்டு அதிபதிக்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் ஆட்டம் போட்டுட்டு இருக்கும். சேர் போட்டு அமர்ந்து உட்காந்துருக்கோம் சார். இவருக்கு யோகத்தையே கொடுக்கக்கூடாதுன்ட்டு கங்கணம் கட்டின்னு உட்காந்துருக்கும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சார் யோகங்கள் செயல்படுனா சில விதிகள்ல நிறைய விதிகள் விதிமுறைகள் இருக்கு சார். ஒரு லக்னாதிபதி நட்பு நிலைக்கு கீழே போகவே கூடாது சார். ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி நீச்சமாவோ பகையாவோ ஆகியிருந்தாவே இவருக்கு வந்து யோகம் பங்கப்படும் அர்த்தம். அது மட்டுமல்ல, ஒரு லக்னத்தையோ லக்னாதிபதியோ நல்ல நிலையில உட்கார்ந்துருக்கணும். அப்போ லக்னத்தை சுப கிரகங்கள் பார்வை செய்யணும் சார். 5ஆம் வீட்டதிபதி பார்வை செய்தால் அருமை, 9ஆம் வீட்டதிபதி பார்வை செய்தால் இன்னும் அருமை, மிக சிறப்பு. லக்னம் வந்து அருமையாக இருக்குன்னு அர்த்தம். லக்னத்தில் ராகு கேதுக்கள் அமர்ந்து இருக்கவே கூடாது. அதே மாதிரி தான் உங்களுடைய லக்னாதிபதினு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த லக்னாதிபதி கூட சுப கிரகங்கள் சேர்ந்து அமர்ந்திருக்கணும் சார். அந்த லக்னாதிபதி கூட 5ஆம் வீட்டு அதிபதியோ 9ஆம் வீட்டு அதிபதியோ சேர்க்கை பெற்றிருக்கணும். அப்படி சேர்க்கை பெற்று 9ஆம் வீட்லையோ 5ஆம் வீட்லையோ இந்த லக்னாதிபதி அமர்ந்திருந்தா அற்புதமான ஜாதகம். ஆனால் லக்னத்திற்கு 6ஆம் வீட்டு அதிபதியுடனோ 8ஆம் வீட்டு அதிபதியுடனோ சேர்ந்து இருந்தால் யோகம் பங்கப்படும் சார். உங்கள் லக்னாதிபதி 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த 6ஆம் வீட்டு அதிபதி யாரு? ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானாதிபதியுடன் போட்டு லக்னாதிபதி அமர்ந்து இருக்கவே கூடாது. 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை கொடுக்கக்கூடிய 8ஆம் வீட்டு அதிபதியுடன் உங்களுடைய லக்னாதிபதி சேர்க்கை பெற்று இருக்கவே கூடாது. அதே சமயத்தில் 6ஆம் வீட்டு அதிபதியோ 8ஆம் வீட்டு அதிபதியோ லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடாது, லக்னம் பாதிக்கப்படும். ராகு கேதுகள் ஆட்டம் போடக்கூடாது லக்னத்தில். அப்போ லக்னாதிபதி கூடவும் சேர்ந்து அந்த ராகு கேதுக்கள் அமர்ந்து இருக்கவே கூடாது சார். இப்படிப்பட்ட அமைப்புலாம் இருந்தால் யோகம் பங்கப்படுங்க சார். யோகத்தையே கொடுக்கக்கூடிய தசை கொட்டி கொடுக்கணும்னாக்கா அது கிள்ளி கூட கொடுக்காது.
அப்போ ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரு இடத்தில் இருந்து யோகத்தை நடத்தணும்னாக்கா அதற்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கணும். அப்படி இல்லை என்றால் பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தால் மொத்தமாக டோட்டலாக யோகமே கொடுக்காது, யோகம் பங்கமாகும்னு அர்த்தம். இதில் வேற லக்னாதிபதி நீச்சம் பகை போயிட்டு இருந்தால் டோட்டலாக காலி பண்ணணும்னு அர்த்தம் சார். இப்போ ஒரு மனிதன் பிறக்கிறான், வாழ்கிறான். வாழுங்காலில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நல்லா வாழ்ந்துருப்பான் சார். ஒரு 35-40 வயசுக்குள்ளே என்ன பண்ணுவார் தெரியுங்களா? இவர் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பார். லைஃப்பில் நல்லா மிகப்பெரிய அளவில் உட்காரணும்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பார். நல்லா போயிட்டுருக்கும் லைஃப். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து இவருக்கு அந்த சமயத்தில் யோகத்தை கொடுக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. யார்? இவர் ஜாதக கட்டத்தில் சொல்லியிருக்கோம். ஜாதக கட்டத்தில் இவருக்கு யோகத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய யோக தசை வருது, இவருக்கு இந்த தசையில் நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்லியிருப்பார். ஆனால் இவருக்கு அந்த யோகமே செயல்படாது. காரணம் என்னவென்றால் யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகாதிபதி ஆட்சி தான் பெற்றிருக்காரு. ஆனால் முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் சேர்ந்து ஆட்டம் போட்டிருக்கு சொல்ல அந்த யோகம் பங்கப்படும் சார். உங்களுக்கு 100% யோகத்தை கொடுக்க வேண்டிய கிரகம் 30% கூட கொடுக்காது. அப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிற சமயத்தில் இந்த பாவ கிரகங்கள் அதை தடுக்கும் சார். அதுவும் இல்லாமல் லக்னாதிபதியும் கெட்டு போயிருந்தால் டோட்டலாக காலி பண்ணணும்னு அர்த்தம். அந்த சமயத்தில் தான் இவர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிப்பார். பிஸ்னஸ் ஆரம்பித்து சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு கடன் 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 கடனை கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஏண்டா வாழன்ற நிலைப்பாடுக்கும் தள்ளப்படுவார் சார் இவர். அப்போ ஒரு 40 வயதுக்கு மேலே ஒருத்தருக்கு வந்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய தசை வருதுனாக்கா கண்டிப்பாக ராசி அதிபதி நல்லா இருக்கணும் சார். லக்னாதிபதி வீக்காக இருந்தாலும் ராசி அதிபதியாவது ஒரு 40, 45 வயது 45 வயதுக்கு பிறகு கொடுக்கக்கூடிய யோக தசை வரணும்னாக்கா ராசி அதிபதி நன்றாக பலம் பெற்று வலுப்பெற்று இருக்கணும். அப்படி வலுப்பெற்று இருந்தால் தான் அந்த 40, 45 வயது காலத்திற்கு பிறகு வரக்கூடிய யோக தசை உங்களுக்கு கொட்டி கொடுக்கின்றது தான் சார் எழுதப்பட்ட விதி. ஒரு மனிதனுக்கு எக்காலத்துக்கும் வந்து பலன் கொடுக்கணும்னாக்கா முதல்ல வந்து 40 வயதுக்கு மேலே ஒரு தசா, ஒரு மிகப்பெரிய யோகா தசா வருதுனாக்கா இவர்களுக்கெல்லாம் ராசி அதிபதி பலம் பெற்றிருக்கணும் சார். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி கெடவே கூடாது சார். கெட்டு போயிட்டு 40 வயது காலத்தில் இவருக்கு ஒரு நல்ல தசா வருதுனாக்கா ராசி அதிபதி நல்லா இருக்கணும். ராசி அதிபதி பலம் பெற்றிருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, 40, 45 வயதுக்கு பிறகு இவருக்கு வரக்கூடிய ஒரு யோகமான தசை மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை செட்டில்மெண்ட் ஆகும் சார் இவருக்கு.
அந்த சமயத்தில் செட்டில்மெண்ட் ஆவார். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவருக்கு 40-45 வயதுக்கு மேலே தான் அவருக்கு வந்து யோக தசையே ஸ்டார்ட் ஆகும். யோக தசை ஸ்டார்ட் பண்ண விட பத்தாது, ஒருத்தருக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை இவர் காலத்துக்கு இல்லை, இவருக்கு அடுத்த தலைமுறைக்கும் இவர் சம்பாதித்த சொத்துக்கள் போய் சேரணுன்னாக்கா அவருடைய ஜாதக கட்டத்தில் சூரியன் பலம் பெற்றிருக்கணும். சூரியன் வந்து எந்த விதத்திலையும் வந்து பகையாக இருக்கக்கூடாது, பாவகிரகங்கள் ராகு கேதுக்கள் கூட இணைந்து இருக்கவே கூடாது சார். ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தன்மையை ஆணவத்தன்மையை கொடுக்கணுன்னாக்கா இவர்களுக்கு சூரியன் பலம் பெற்றிருக்கணும். அது மட்டுமல்ல, ஒரு சில ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கால சர்பதோஷத்தில் பிறந்திருப்பாங்க சார். கால சர்பதோஷத்தில் பிறந்து யோகமான தசைகள்லாம் யோகத்தை கொடுக்காம பங்கப்படுத்தும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் 5ஆம் வீட்டதிபதி ஸ்தானமும் 9ஆம் வீட்டதிபதி ஸ்தானமும் நன்றாக இருக்க வேண்டும் சார். 9ஆம் இடத்தால் லட்சுமி ஸ்தானம், அது ஒரு பாக்கிய ஸ்தானம். 5ஆம் இடத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். 5ஆம் வீடு கரெக்டாக இருந்தால் தான் சார், நல்ல நிலைப்பாடில் இருந்தால் தான் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஸ்திரமாக எடுப்பீங்க சார். 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா நீங்கள் எடுக்க முடிவு ஸ்தானம் தானே அது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வைத்து தான் உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறும் இல்லையா? ஒரு மனிதனுடைய முடிவு தான் சார் மெயின். அந்த முடிவு எப்படிப்பட்ட முடிவு எடுக்க போகிறீர்கள் வாழ்க்கையில், அந்த முடிவுகளால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறதா, இல்லை அந்த முடிவு எடுத்த பிறகு மிகப்பெரிய சோகத்தை கொடுக்க போகிறதா என்பது நிர்ணயிக்கும் ஸ்தானம் தான் 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த 5ஆம் இடம் நன்றாக இருந்தால்தான் உங்களுக்கு குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமே கிடைக்கும் சார். அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதக கட்டத்தில் அம்ச யோகம், விமலா யோகம், கமலா யோகம், பஞ்ச பகா புருஷ யோகம், குருச்சந்திர யோகம், குரு மங்கள யோகம், சச யோகம், அந்த யோகம் இந்த யோகம் எல்லாம் மண்டி கிடக்கும். ஆனால் அது செயல்படுமா? செயல்படவே செயல்படாது. லக்னாதிபதியே வீக் ஆயிட்டாருன்னு வைங்க, ராகு கேதுக்கள் போயிட்டு ஆட்டம் போட்டுறாரு, லக்னமும் கெட்டு போச்சுன்னா எப்படி சார் கொடுக்கும்? ஒரு ஜாதக கட்டத்தில் நிர்ணயித்திருக்கும் சார் உங்களுடைய வாழ்க்கை தரம் என்ன, நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை மேற்கொள்ள போகிறீர்கள். அந்த யோக தசா வருதுனாக்கா அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு கொட்டி கொடுக்குமா, இல்லை மொத்தமாக வந்து டேமேஜ் பண்ணுமான்றது உங்கள் ஜாதக கட்டத்தினுடைய அமர்வை வச்சு தான் சார் சொல்ல முடியும். சார் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு சிறந்த ஜோதிடர் சொல்லுவார் சார். ஒரு சிறந்த ஜோதிடர் கிட்டத்தான் நீங்கள் போய் சேரணும்னாக்கா அதுவும் தலைவிதி தான் சார். அந்த சிறந்த ஜோதிடர் அற்புதமாக அழகாக உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கை எந்த நேரத்தில் எந்த தசா காலத்தில் அமையும் என்பதையும் சொல்லிடுவார் அவர். அப்போ ஒரு மனிதனுக்கு நல்ல ஜோதிடர் கிடைக்க வேண்டும் என்றாலும் அவர்கள் வாங்கி வந்த வரம் சார். ஒரு மனிதனுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி தசை, 8ஆம் வீட்டு அதிபதி தசை, 12ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் வரவே கூடாது. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அடுத்து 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 வந்ததுனாக்கா அவனுடைய வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்?
ஆறாம் வீட்டதிபதி தசை 16 வருஷம் வச்சுங்க, எட்டாம் வீட்டதிபதி தசை ஒரு 19 வருஷம், 12ஆம் வீட்டதிபதி தசை ஒரு 17 வருஷம். இப்படி இருந்தால் எப்படி அவங்க வாழ்க்கையில் வாழ்வதா சாவதா? அப்போ ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் நல்ல நிலைப்பாடுகள் வரணும்னாக்கா யோகம் மட்டும் மண்டி கிடந்தா பத்தாது. தொடர்ந்து 6, 8, 12ஆம் வீட்டதிபதி தசைகள் அடுத்து அடுத்து வந்து அந்த மனிதனை வந்து சிதைக்கும் மிகப்பெரிய கொடுமையான வாழ்க்கை காலம் சார் 6, 8, 12 வருஷம். ஆனால் ஒரு மனிதனுக்கு அந்த கிரகங்களும் ஆறாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்து யோகாதிபதிகள் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்து அமர்ந்து இருந்தாலும் யோகம் பங்கப்படும் சார். அப்போ ஒரு மனிதனுக்கு சார் எனக்கு வந்து 45 வயது ஆயிடுச்சு சார், இது வரைக்குமே எனக்கு யோகமே இல்லையே சார், எப்போ சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்கன்னு வைங்க. இவருக்கு தான் 6, 8, 12 அடுத்து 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 வந்திருக்கும் சார். ஒரு மனிதனுக்கு 55 வயதுக்கு பிறகு மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்குறத நான் பார்த்துருக்கேன் சார். அப்போ அவர் ஜாதகம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, ராசி அதிபதி நன்றாக இருக்கும் சார், லக்னாதிபதி போய் மறைஞ்சிட்டு இருப்பார். ஆனால் ராசி அதிபதி அவ்வளவு அப்பழுக்கிட்டு இல்லாமல் அப்படியே பல பல பலன்னு இருக்கும். அப்போ இவருக்கெல்லாம் அந்த 45 வயது காலத்திற்கு பிறகுதான் இவர் வந்து வாழ்க்கையே செட்டில்மெண்ட் ஆகணும்னு ரூல். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார், இதெல்லாம் மாற்றவே முடியாது. நீங்கள் என்ன தான் குட்டிக்காரன் அடிச்சாலும் சரி, ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம் ஒருத்தருக்கு அடுத்தடுத்து வர சொல்ல அந்த சமயத்தில் தான் இவர் கடங்காரனவே ஆவார். அந்த சமயத்தில் ஒன்று கடங்காரனாகி அந்த கடனை அடைக்கவே இவர்கள் வாழ்க்கை போராட்டமாக போயிடும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் 50 வயது ஆயிடுச்சு, 55 வயது ஆகிவிட்டது சார், எனக்கு ஒன்றுமே இல்லை சார், இருந்ததையும் தொலைத்து விட்டு நிற்கிறேன் சார், நான் நிர்கதியாக நிற்கிறேன் சார், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசி அதிபதி உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில் அப்பழுக்கிட்டலாமல் ராகு கேதுக்களுடன் இணையாமல் 6, 8ஆம் வீட்டு அதிபதியுடன் இணையாமல் ஆட்சியாவோ உச்சமாகவோ அட்லீஸ்ட் நட்பு ரீதியாவது அந்த ஜாதக கட்டத்தில் ராசி அதிபதி இருந்தால், அதே சமயத்தில் அந்த சமயத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசா காலம் வந்துடுச்சுன்னு வைங்க, நீங்க தான் சார் இந்த உலகத்தில் 45, 50 வயது காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக போறீங்க. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி நிலைப்பாடு, ராசி அதிபதி நிலைப்பாடு, ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் வருதான்னு செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை முறைப்படி தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றிப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.